ஜனனியோட ஆட்டத்தை பிடிக்க ஆதிகுணசேகரன் அறிவுக்கரசி மூலமாக ஜனனிக்கு ஒரு செக் வைக்க போறாங்க. இதனாலதான் வீட்டுல ஆதிகுணசேகரன் கதிர் ஞானம் மூணு பேர் காணா மூணு பேர் எங்கேயோ யாரையோ பார்க்க போயிருக்காங்க. ஏதோ ஒரு விஷயமா தான் போயிருக்காங்க. அதாவது ஆதிகுணேசன் கண்டிப்பா அந்த லெட்ரு விஷயமா மூணு பேர் போயிருக்க மாட்டாங்க. ஏண்டா அவர் அந்த லெட்ரு விஷயமா தனியாளா போயிட்டு ராமேஸ்வரத்துல இந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க யாராவது வந்தா தீர்த்துக்கிட்டு இருந்த எல்லா ஏற்பாடு செஞ்சுட்டு வந்திருக்காரு. அதனால கண்டிப்பா ராமேஸ்வரத்துக்கு போயிருக்க வாய்ப்பு இல்லைங்க. வேற யாரையோ பார்க்க தான் மூணு பேரும் போயிருக்காங்க. ஆதிகுணசேகரன் சக்தி ஞானம் மூணு பேரும் யாரை பார்க்க போயிருக்காங்க, என்ன விஷயமா போயிருக்காங்க அப்படிங்கிறதையும் சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகிறாங்க முழுமையா இப்ப இந்த வீட்டுல பார்க்கலாம். ஆதிகுணசேகரன் சக்தி ஞானம் மூணு பேரும் அநேகமா ஜெயில போயிட்டு அறிவுக்கரசியை பார்க்க போயிருக்குதுங்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆதிகுணசேகரன் ராமேஸ்வரத்துலேருந்து வந்தோடனே முல்லை ஆதிகுணசேகரன்கிட்ட அக்கா இப்போ வரைக்கும் உங்களை பத்தி எந்த ஒரு விஷயத்தையும் போலீஸ்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதனால ஆதிகுணசேகரன் ஜெயில போய் அறிவுக்கரசியை பார்த்து பேசி அவங்கள பெயில் எடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. அறிவுக்கரசி ஜெயில இருந்து வெளியில வந்தா ஆதிகுணசேகரன் வீட்டுக்கு தான் வருவாங்க. ஆதிகுணசேகரன் வீட்டுக்கு அறிவுக்கரசி வந்தா கண்டிப்பா ஜனனியை பழி வாங்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. ஏண்டா சரியான நேரத்துக்கு ஜனனி பார்க்கவே மட்டும் கூட்டிட்டு வரலண்டா அன்புக்கரசிக்கும் தர்சனுக்கு தான் திருமணம் நடந்திருக்கும். இதனால அறிவுக்கரசி கண்டிப்பா ஜனனியை பழி வாங்குவாங்க. ஆதிகுணசேகரன் வீட்டுல இல்லைன்னாலும் அறிவுக்கரசி மட்டும் வீட்டுல இருந்தாங்கடா ஜனனிக்கு ஆபத்து தாங்க. ஏண்டா ஜனனி வீட்டுல பண்ற ஒரு ஒரு விஷயங்களையும் அறிவுக்கரசி வேவு பார்த்து அதை ஆதிகுணசேகரன் சொல்லி ஜனனி பண்ற எல்லா விஷயங்களையும் செய்ய விடாம தடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. இதனாலே ஆதிகுணசேகரன் எப்படியாச்சும் அறிவுக்கரசியை பெயில் எடுக்க போறாங்க. அறிவுக்கரசி பெயில இருந்து வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு ஆதிகுணசேகரனுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்களா, இல்ல ஆதிகுணசேகரனால் தானே நம்ம ஜெயிலுக்கு முன்னாடி ஆதிகுணசேகரனை பழி வாங்க போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க வீட்டுல ஜனனி நந்தினி ரேணுகா மூணு பேரும் அவங்க வீடியோ ஆதாரம் இல்லாத பத்தி பேசிக்கிட்டு இருக்கத கரிகாலன் விட்டுக்கிட்டாரு. இதை உடனே மாமா கிட்ட போய் சொல்லிட்டு உடியாடுறாரு. அப்ப படிக்கட்டுல கரிகாலன் வலிக்கு விழுந்துடுறாருங்க. அப்ப நந்தினி வந்து கரிகாலனை தூக்கும் போது கரிகாலன் ஞாபகம் மருதியா அக்கா ஆதிரேனை விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்றாரு. நந்தினி பார்கவியை பார்த்து இது யாரு தெரியுமான்னு கேக்குறாங்க. அதுக்கு கரிகாலன் இது யாரு ஆதிரோட ஃப்ரெண்டான்னு கேக்குறாரு. அதாவது கரிகாலனுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குங்க. கரிகாலன் நல்லா தாங்க இருக்காரு. ஜனனி நந்தினி ரேணுகா மூணு பேரும் என்ன செய்யறாங்கன்னு அவங்க மூணு பேரும் வேவு பாக்குறதுக்காக தான் கரிகாலன் இப்ப ஞாபகம் மறதி இருக்க மாதிரி வீட்டுல இருக்கவங்க எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்காருங்க. இன்னொரு பக்கம் அன்புக்கரசி தர்சனை பார்கவி சேர்ந்து வாழக்கூடாதுன்னு அவங்களுக்குள்ள பிரச்சனை வர மாதிரி ஒரு ஒரு விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப அன்புக்கரசி பார்கவி கிட்ட போயிட்டு தர்சனை பத்தி உனக்கு ஏதாவது தெரியும்டா என்கிட்ட கேளு நான் சொல்றேன் சொல்லுவாங்க. இதுக்கு பார்கவிக்கு கோவம் வருது. மரியாதையை தொட்டு நிறுத்துக்க, இனிமேல் பேசாதங்கிறாங்க. இதே ஜனனி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஜனனி பார்கவியை கூப்பிட்டு இவ இந்த மாதிரி செய்யலாம் நமக்குள்ள சண்டை வரக்காத செஞ்சுக்கிட்டு இருக்கா, ஏன் நீங்க இருக்க, நீனும் தர்சனும் பெங்களூருக்கு போங்கன்னு சொல்றாங்க. இதையெல்லாம் கரிகாலன் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க.
அறிவுக்கரசி வெயிலிருந்து வந்து ஆதிகுணசேகரனுக்கு உதவி செய்ய போறாங்களா, இல்ல ஞாபகம் மருதியனை ஏமாத்தும் கரிகாலன் ஜனனி கிட்ட வீடியோ ஆதாரம் இல்லைங்கிற விஷயத்த ஆதிகுணசேகர் கிட்ட சொல்ல போறாரு அப்படிங்கிறதெல்லாம் வருகிற எபிசோட்ல தாங்க தெரிய வரும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Red Apple two point zero subscribe பண்ணுங்க.